ஹாய் வணக்கம், this is Mathi. இது நம்ம positive life channel. Hooponopono அப்படின்னா என்ன, இது எப்படி செயல்படுது, இந்த hooponopono உங்களை பிரச்சனைகள்ல இருந்து முற்றிலுமாக குணப்படுத்துமா அப்படிங்கிறது தான் இப்போ நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த hooponopono அப்படிங்கிறது பழமையான காலங்களில் நிறைய குணப்படுத்துவாங்க இல்லையா, அந்த குணப்படுத்தும் கலைகளில் முக்கியமான ஒன்று தான் இந்த hooponopono. இந்த hooponopono மக்களோட நம்பிக்கை, வலிமையை தான் அடிப்படையாக கொண்டு செயல்படுது. தெளிவாக சொல்லப்போனால் மன்னிப்பு மூலமாகவே குணப்படுத்தும் சக்தி வாய்ந்த ஹவாய் பிரார்த்தனை அப்படின்னு ரொம்ப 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 தெளிவாக சொல்லலாம். இந்த ஹோ என்றால் செய்வது அப்படின்னு அர்த்தமா, போனோ என்பது உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் இருவருக்கும் இடையே இருக்க பயன்பாடு. அதாவது நீங்க எந்த பிரச்சனையை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, எந்த ஒரு நபரால் நீங்கள் காயப்பட்டுட்டு அதால் மாட்டிட்டு தவிக்கிறீங்க, இதை மாதிரி ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, ஒன்று நீங்கள், மற்றது ஏதோ ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனை எது மூலமாக வந்தது, எதுவாக இருக்கட்டும், அந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்க என்ன பயன்பாடு, இதை பற்றி தான் இருக்கு. இந்த பயிற்சியை தினமும் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரும்போது உங்களோட மனம், உடல், ஆன்மா இந்த மூணுத்துலேயும் இந்த விஷயமானது, அதாவது hooponoponoவின் சக்தி ஆழமாக சென்று நீங்கள் எதனால் அங்கே லாக் ஆயிருக்கீங்க, எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜி அங்கே தங்கி இருக்கு, இது எல்லாத்தையுமே சுத்தம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுதான் இதோட முழுமையான ப்ராசஸ். இந்த hooponopono ஸ்பெஷலிஸ்டான டாக்டர், ஹவாய் சிகிச்சையாளர் ஹெலனின் அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவர்கிட்ட வர அனைத்து பேஷண்ட்டையும் ஒரே வார்டில் அட்மிட் பண்ணியிருப்பாங்க இல்லையா. அதாவது அந்த பேஷண்ட்டெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா கிரிமினல் பைத்தியம் பிடிச்ச நோயாளிகளாக தான் அவங்க இருப்பாங்களாம். அவங்க எல்லாருக்குமே ஒரே வார்டாக தான் இருந்திருக்கு. அந்த வார்டில் இருக்கிற எல்லா பேஷண்ட்டையுமே சரி, அவங்களுக்குன்ட்டு ஒரு ஃபைல் இருக்கும் இல்லையா, என்னென்ன எப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி. அப்போது அது எல்லாமே அவர் படிப்பாராம். படிச்சுட்டு ஆனால் அவங்கள போய் பார்க்க மட்டும் மாட்டாராம். பார்க்காமலேயே, அதாவது அவரை போயிட்டு சந்திக்காமலேயே இந்த hooponopono மூலமாகவே குணப்படுத்தியிருக்காரு.
இது உண்மையான ஒரு ஹிஸ்ட்ரி தான். அப்போது பார்க்காமலேயே பேஷண்ட்டையே குணப்படுத்த முடியும் அப்படின்னும் போது இதுக்கு எவ்வளோ சக்தி இருக்கும்னு நீங்களே நினச்சி பாருங்க. சாதாரணமாக இதை எடை போட்டுறவே முடியாது. ஆனால் பார்க்காமலே குணப்படுத்த முடியும். ஆனால் அதுக்கான மந்திர வார்த்தைகள் இருக்கணும்ல. ஒரு நாலே நாலு மட்டும்தான் இருக்குது. என்னன்னா, I am sorry, please forgive me, thank you, I love you. அதாவது தமிழில் பார்க்க போனால் மன்னியுங்கள், தயவு செய்து மன்னியுங்கள், நன்றி, அடுத்து I love you அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும், நம்மளோட அன்பை கொடுப்பது. இந்த 4 தான். இதோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே பார்த்தீங்கன்னா, உங்களுக்குள்ள ஏதோ ஒரு தவறு இருக்குது. அந்த தவறால தான், நீங்கள் செஞ்ச அந்த தவறால தான் இப்போ நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்க அந்த பிரச்சனைக்கு காரணம். புரியுதுங்களா? ஆமாம், நான் தவறு பண்ணியிருக்கேன், அதனால தான் இந்த பிரச்சனையில் நான் போய் மாட்டியிருக்கேன், இப்போ நான் அதனால் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன், ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் உணரணும். உணர்ந்து அதை ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிட்டு தான் மன்னிப்பு கேட்கணும். அப்படி கேட்கறது தான் இதோட முதல் ஸ்டெப், I am sorry அப்படிங்கிறது. நீங்கள் இந்த 4 வார்த்தையை மட்டும் சொன்னால் போதுமா அப்படின்னு கிடையாது. எதனால் இந்த 4 வார்த்தை வந்திருக்குன்றதை நீங்கள் ஆழமாக புரிஞ்சால் மட்டும்தான் ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் மனசு ரீதியாக நீங்கள் சொல்ல முடியும். அப்போ தான் உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கு தீர்வு கிடைக்கும். அப்போது I am sorry அப்படிங்கிறது இதுதான். ரெண்டாவது ஸ்டெப்பு, இதற்காக நீங்கள் பிரபஞ்சத்திடம் மன்னிப்பு கேட்கணும். எப்படி? ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ அப்படின்றது தான். இந்த ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ அப்படின்னு நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்ல சொல்ல இது உங்களுக்கும் ஏதோ ஒரு சம்பவத்தால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்கல்ல, அப்போ அந்த காயம் ஏற்பட்டிருக்கும்ல, அந்த ஒரு ஃபீல், அந்த ஒரு சோகம், அந்த காயத்துக்கு இது மருந்து போடுவதற்கு சமமாகுமானா பார்த்துக்குங்க. மூணாவது ஸ்டெப்பை thank you. இந்த நன்றி என்பது அந்த காயத்தை முழுசாக குணப்படுவதற்கான அடுத்தபடி தான் இந்த நன்றி. ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் மாட்டியிருக்கீங்க, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குல்ல, இப்போது ஆயில்மெண்ட் மட்டும் போட்டுகிட்டே வந்தால் போதுமா? அதை முற்றிலுமாக குணமாக்கணும். அப்போ தான் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. அப்போது அந்த பிரச்சனையில் இருந்து முழுமையாக உங்களை மீட்டெடுப்பதற்கான ஒரு முழுமையான ஸ்டெப் தான் இந்த நன்றி. அதாவது நீங்கள் சொல்கிற மனசு ரீதியாக நீங்கள் சொல்கிற thank you என்பது.
நாலாவது ஸ்டெப்பு, நீங்கள் எதில் இருந்து மீண்டு வரணும்னு விரும்புகிறீங்களோ, எதற்கு தீர்வு கிடைக்கணும்னு விரும்புகிறீங்களோ அதற்காக நீங்கள் I love you அப்படின்னு சொல்லும்போது அந்த மீது நீங்கள் அன்பும் அக்கறையும் பாசமும் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கீங்கன்னு தானே அர்த்தம். இந்த செயல் என்ன பண்ணுன்னா குணப்படுத்தும் செயலை இன்னும் அதிகப்படுத்த உதவும். சரி, இந்த நாளை மட்டும் தொடர்ந்து சொன்னால் போதுமா அப்படின்னா இந்த நாளும் ஏன் சொல்கிறோம், என்ன அர்த்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு, சரியா? ஆனால் இந்த I am sorry, please forgive me, thank you, I love you இந்த நாளையும் நீங்கள் திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கும்போது, அதாவது எப்படி வாய் வலிக்க வேத்து விறுவிறுத்து டென்ஷன் ஆகி அப்படிலாம் கிடையாது. மனசு ரீதியாக அமைதியாக நீங்கள் உங்களோட பிரச்சனையிலிருந்து ஏதோ ஒரு உடல் பிரச்சனையாக இருக்கட்டும், மனசு பிரச்சனையாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று நீங்கள் நினச்சி இந்த hooponopono செயல்படுத்துறீங்கல்ல, அதில் இருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கும் போது பொறுமையாக நீங்கள் மனசு ரீதியாக இப்போ அர்த்தங்கள் புரிஞ்சிருச்சு. அப்போ திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே வரும்போது இந்த நாளும் என்ன ஆகும்னா சக்தி வாய்ந்த மந்திர வார்த்தைகளாக மாறி உங்களோட லைஃப்பில் எதற்காக நீங்கள் இதை செயல்படுத்துகிறீங்களோ அதுக்கு மிகப்பெரிய மேஜிக்கை உண்டு பண்ணும். உங்களை அந்த பிரச்சனையிலிருந்து முழுமையாக விடுவிக்கும் சக்தி வாய்ந்ததாக மாறும். இப்போது இந்த சக்தி வாய்ந்த hooponopono சரியாக செயல்படுவதற்கு என்ன ரூல்ஸ் சொல்லியிருக்காங்கன்றதை பார்த்துடலாம். இந்த ரூல்ஸும் 4 தான் கொடுத்துருக்காங்க. இதில் முதல் ரூல்ஸே பார்த்தீங்கன்னா, இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதுதான். அடுத்து இதை எப்போ சொல்லணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல, அதை காமனாக பார்க்கும்போது எப்போல்லாம் உங்களுக்கு வந்து அதை பற்றின நினைப்புகள் வருதோ அப்போல்லாம் இதை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். ஆனால் இதோட ரூல்ஸ்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஃபஸ்ட்டு காலையில் நீங்கள் எழுந்ததுமே இந்த வார்த்தைகளை சொல்லணும். ஏன்னா காலையில் எழுந்துக்கும் போதே என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த சடன் டைம் எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு ஞாபகம் வராது. அதாவது பிரச்சனைகளை பற்றி ஒரு பயம் இருக்காது, ஒரு புத்துணர்ச்சி உங்களுக்கு ஒரு எனர்ஜி இருக்கும். இந்த பிரபஞ்சத்தின் சக்தி உங்ககிட்ட இறங்கிட்டு இருக்கும். அந்த சமயத்தில் சொல்லும் போது இந்த வார்த்தைகளின் சக்தியானது உங்களுக்குள்ள ஆழமாக சென்று ஊடுருவி உங்களோட நெகட்டிவ் பிளாக்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே சுத்தப்படுத்த உதவும். அதனால காலையில் நீங்கள் எழுந்ததும் சொல்லணும். அடுத்து இரவு தூங்கும் போதும் நீங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்பாடா தூக்கம் வர ஒரு ஸ்டேஜ் இருக்கும் இல்லையா, அப்பையும் நீங்கள் சொல்லணும். இந்த 2 டைம்லையும் நீங்கள் சொல்லும் போது தான் இந்த சக்தியானது முழுமையாக வேலை செய்யும் அப்படின்றது சொல்லப்படுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுக்கு எப்பப்பெல்லாம் இந்த பிரச்சனைகள் பற்றின ஒரு மனக்கசப்பு, ஒரு சங்கடம் அந்த மாதிரிலாம் வருதோ அப்பையெல்லாம் சொல்லிக்கலாம். ஆனால் முக்கியமான 2 விஷயம், காலையில் எழுந்துக்கும் போதும் சொல்லிடுங்க, இரவு தூங்கும் போதும் சொல்லிக்கிட்டே தூங்குங்க, சரிங்களா? ஆனால் திரும்ப சொல்கிறேன், உங்களை வருத்தியோ வாய் வலிக்கவோ சொல்லக்கூடாது. மனசு ரீதியாக ரிலாக்ஸாக நீங்கள் சொல்லலாம், சத்தம் போட்டும் சொல்லலாம், ஆனால் ரிலாக்ஸாக இருக்கணும். அதுதான் இதோட மெயின் பாயிண்ட்டே. அடுத்து எவ்வளவு நாளைக்கு இதை நாம் ஃபாலோ பண்ணணும்னா 21 நாட்கள். இந்த 21 நாட்களுக்கும் நீங்கள் தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டு வரும்போது உங்களோட எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அதிலிருந்து முற்றிலுமாக நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். நாலாவது பாயிண்ட்டு, இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்ல சொல்ல உங்களோட பிரச்சனைகள் எதுவாக இருக்கட்டும், அதை தீர்க்கறதுக்கு ஒரு நபரை நம்ம தேடுவோம்ல, அந்த மூணாவது நபர்லாம் வேண்டாம், நீங்களே போதும் உங்களோட பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதற்கு என்ன வேணும் முக்கியமாக உங்களுக்கு? நோக்கம், உணர்வு மற்றும் குணமடைய விருப்பம், இதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் நாலாவது ரூல்ஸு. இந்த 4 ரூல்ஸையும் நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும், இந்த hooponopono அப்படிங்கிறது உங்களுக்கும் வேலை செய்யும். இப்போ இந்த hooponopono பற்றி உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கிடைச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்துருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவர்களும் உங்கள் மூலமாக பலனடையட்டும். மீண்டும் ஒரு சிறந்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி.